தவெகவை பத்தி பேசி பேசி டயர்டு ஆகுது சார். ஆனா நாம எப்பெல்லாம் டயர்ட் ஆகுறோமோ அப்பெல்லாம் தலைவர் ஒரு டானிக்கை உள்ள தூக்கி ஊற்றி விடுவார். அந்த டானிக்கு உள்ள போய் ஒரு டான்ஸ் ஆடு பாருங்க, அப்படி ஒரு டானிக்கை தான் இப்போ ஊற்றி இருக்காப்புல. இந்த கரூர்ல ஒரு மகாபலி கொடுத்தாப்புல இல்லை, ஒரு 41 பேர். அந்த மகாபலி கொடுத்ததுக்கு பரிகாரமா மகாபலிபுரத்துல வச்சு ஒரு பரிகாரம் பண்ணாப்புல இல்லையா, ஒரு மீட்டிங் நடத்தினாப்புல இல்லையா? அங்கே உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயலுக்கும் தெரியாது. அங்கே இருந்தவங்களை தவிர வேற எவனுக்குமே தெரியாது. ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். வெளியில வந்ததுக்கு அப்புறம் அங்கே உள்ள இருந்தவங்க சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க தெரியுமா? சாரு 30 நாளா முடிவெட்டலை, சாரு 30 நாளா மூஞ்சி கழுவலை, சாரு 30 நாளா சோறு திங்கலை, சாரு 30 நாளா 1க்கு 2க்குன்னு உடம்புல ஒரு ஃபங்க்ஷனுமே இல்லாம முடங்கி போய் கடந்திருக்காப்புல சார். எங்களுக்கு அவரை பார்க்கறதுக்கே மனசு கேட்கலையே. அதாவது நாங்கள் அழுததை விட பயங்கரமா அவர் எங்க காலை பிடிச்சி அழுதாரு, ரொம்ப வருத்தத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்லி அவரோட அருமை பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்ல. அந்த அருமை பெருமையெல்லாம் அடுத்த நாளே வெளியில வந்துருச்சு. ஒரு அறிக்கை ஒன்று இப்போ வந்து விழுந்துருக்கு. ஏண்டா இந்த அறிக்கையை பார்த்தா அவர் வருத்தத்துல இருந்த மாதிரி தெரியலையாடா, இளவு எப்படா இந்த விஷயத்தை நம்ம முடிப்போம், இந்த உண்மையில ஃபீல் பண்ணியிருப்பார். நேற்றைக்கு நைட்டு நிம்மதியாக தூங்கியிருப்பார். ஒரு வழியா கரூர் விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்ப்பா, இதுலேருந்து வெளியில வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இனிமே எவனும் ஒரு பையன் நம்மளை கேள்வி கேட்கவே முடியாது. பழையபடி கரகத்தை தூக்கி, அந்த திமுக கரகத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு காலை தூக்கி ஆட வேண்டியதான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல சார். இதுதான் இங்கே நடந்தது. அதுல விஜய் கேட்ட கேள்வி, அந்த அறிக்கையில விஜய் கேட்ட கேள்வியை எதையுமே தப்புன்னு சொல்ல முடியாது, அத்தனையும் ரைட்டு. ஆனா இந்த கேள்வியை கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு முதல்ல ஏதாச்சும் ரைட்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி தானே தோணும். இவங்க நடத்தின நாடகம் இன்னமுமா உங்களுக்கு புரியல? வாங்க சொல்றேன்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. எனக்கு தெரிஞ்சு நித்யானந்தாவுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக தலைமறைவாக இருந்த ஒரே தலைவர், மக்களுக்கு பிடித்த நித்யானந்தாவும் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அப்புறம் மக்களுக்கு பிடித்த தலைவர் தலைமறைவா வீட்டுக்குள்ள தன்னைத்தானே அந்த தண்டிச்சுக்கிட்டது அப்படின்றது இவர் மட்டுமா தான் இருக்கு.
செத்தன்னைக்கு வாடானா எட்டன்னைக்கு வர்றேன் பாருன்னு ஊரில் ஏளனமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இவர் செத்தன்னைக்கும் வரல, எட்டன்னைக்கும் வரல, 16க்கும் வரல, காரியத்துக்கு வரல. புதுசாக ஒரு மேட்ரை தமிழ்நாட்டில் இப்போ தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இனிமேல் எல்லாரும் இப்படி பண்ணுவோம். இந்த காஷ்மீரா படத்தில் சொல்லுவாங்க, 1000 பேர் அட் அ டைமில் லைட்டுக்கு அனுப்புகிற ஒரு அற்புதமான செயலை நான் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன்ட்டு. இப்போ தான் தலைவர் ஒரு 30-41 பேர் லைட்டுக்கு அனுப்பிச்சிருக்காப்புல. இன்னும் அடுத்தடுத்து நிறைய நடக்கும். ஏன்னா அங்கே போயிட்டு வந்தவங்கெல்லாம் சொல்கிற அந்த பதில் தான் வந்து உண்மையில அதை எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்றது தெரியலை. என் புள்ள போனாலும் பரவாயில்ல, என் புருஷன் போனாலும் பரவாயில்ல, என் வீட்டில் இருக்க ஒரு பையன் போனாலும் பரவாயில்ல, தம்பி தளபதி சந்தோஷமாக இருந்தால் போதும், எனக்கு அவரோட சந்தோஷம்தான் முக்கியம். பத்தாங்களா இல்லை எங்கேயாச்சும் கடந்து எடுத்துகிட்டு வந்தேன், கடந்து எடுத்துகிட்டு வந்தால் கூட வளர்த்த பாசம்னு ஒன்று இருக்குமா இல்லையா? தப்பாக எடுத்துக்காதீங்க, தோணுது. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே குமுறி தோணுது, வேறு எதுவும் இல்லை. இப்போ தலைவர் நியாயமாக என்ன ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம், அதான் நேற்றுக்கு தான் முடிச்சிருச்சு, என்ன ஒரு அறிக்கையை விட்டுருக்கலாம், என்னைய இந்த இதோட வந்து இப்படி கூட அந்த அரசியல் நகர்த்தி இருக்கலாம். அதாவது இந்த கரூரில் நடந்த சம்பவத்தை வச்சு என்னையும் என்னோட தொண்டர்களையும் என்னை பார்க்க வந்த ரசிகர்களையும் அவங்கக்கிட்டேருந்து என்னை பிரிக்கிறதுக்கான எல்லா சதி வேலைகளையும் செஞ்ச திமுகவை ஒரு கை பார்க்காம நாங்கள் விட மாட்டோம். ஆக்சுவலி அங்கேருந்து தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கணும், அதுதான் உண்மையும் கூட. அதில் திமுக நீங்கள் எப்படி வேணாலும் பேசியிருக்கலாம். அங்கே நீங்கள் வந்து திமுகவை விரட்டி இருக்கலாம், துரத்தி இருக்கலாம், அடிச்சிருக்கலாம். எப்படி வந்து துண்டை காணும் துணியை காணும் ஓட விடுறோம் பாரு, உனக்கு எதிரி நான் மட்டும்தான், உன்னைய வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்பயும் கேட்பாங்க, அவங்கள வீட்டுக்கு அனுப்புறது அப்புறமா இருக்கட்டும் சார், முதல்ல நீங்கள் எப்போ சார் வீட்டை விட்டு வெளில வர போறிய? எப்போ வீட்டை விட்டு உங்களை யார் அரெஸ்ட் பண்ணி இப்போ உள்ள தூக்கி வச்சிருக்கா, ஏன் வர மாட்டேங்கிறீங்க, என்ன பயப்படுறீங்க, உங்களுக்கு இங்கே எதை பார்த்தா உங்களுக்கு சங்கடமாக இருக்குது, இதெல்லாம் கேட்பாங்களா மாட்டாங்களா சார்? நீங்கள் அவங்கள வீட்டுக்கு அனுப்புறதுனால முதல்ல நீங்கள் வீட்டை விட்டு 1 மந்த் வேஸ்ட் பண்ணிட்டீங்க சார். ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மெடிக்கல் லீவில் போயிட்டீங்க. ஒரு மாதம் உங்களுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் தொடர்பே இல்லாத அளவுக்கு எவனுக்குமே தொடர்பு இல்லையே. என்னாச்சு ஏதாச்சு? இந்த நீலாம்பரி மாதிரி தட்டு அந்த கதவை சாத்திக்கிட்டு தட்டில் சாப்பாடை வச்சு தள்ளி விடுவாங்க போல, சாப்பிட்டு முடிச்சு தட்டை மறுபடியும் அவர் வெளில தள்ளி விடுவார். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அவர் உண்மையில அந்த அறிக்கையில் சொல்லியிருக்க அந்த விஷயம் உண்மை. ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனோட பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிரச்சனை, அது விவசாயிகள் பிரச்சனை. இது இங்கே இந்த ஆட்சியில் மட்டும் இல்லை, எல்லா ஆட்சியிலையுமே இதே பிரச்சனை ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு என்ன விதமான ஒரு தீர்வை சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல. முதல்ல அதுக்கு ஏத்தாப்புல ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்களா அதுவும் தெரியல.
ஆனால் கவர்மெண்ட்டு தான் இதை கண்டுக்கலை, அவங்களுக்கு வேற வேலை இருக்குது. ஆனால் இதுக்குன்னு இந்த விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குல்ல, கரெக்டாக அந்த நேரத்தில் மட்டும் கடந்து அதை பார்க்கணும். இப்போ உதயநிதி இப்போ திடீர்னு வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், எந்த வேலையுமே பார்க்கல, எந்த வேலையுமே ஓடலை, வடிகால் வேலையெல்லாம் எதுவுமே இல்லை, திடீர்னு வந்து ஏன் வடிகால் கட்டலை அப்படின்னு வந்து உதயநிதி வந்து கேட்டான்னா நம்ம யாரை குற்றம் சொல்லுவோம்? உதயநிதியை தான் சொல்லுவோம். ஏங்க இத்தனை நாளாக நீங்கள் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க? வேலை போயிட்டு இருக்கு, அந்த வேலையெல்லாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, எப்படி முடிவடைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு பேலன்ஸ் என்ன பெண்டிங் இருக்கு, அதை உதயநிதி பார்க்குறப்ப வேலை பார்க்குறாருன்னு சொல்லுவோம். இப்போ இதே தான் இங்கேயும். இப்போ ஒரு பக்கம் எல்லாத்தையுமே அரசாங்கம் விழுந்து விழுந்து கவனிக்குமானா கவனிக்காது, அவங்கள பிடிச்சி உருவணும். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை நாளைக்கு பின்னைக்கு இப்போ தவெகவோ இல்லை வேற யாரோ ஆட்சிக்கு வர்றாங்க, பாஜக ஆட்சிக்கு வருது, யார் வேணாலும் இருக்கட்டுமே, அவங்கள உருவணும். ஏன்னா அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும். இதை கரெக்டாக மைண்டில் வச்சு இதுக்குன்னு ஒரு துறை இருக்கும், எல்லா துறையும் தூங்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம தட்டி எழுப்ப வேண்டியது நம்மளுடைய வேலை. அந்த வேலையை அந்த அதுக்கான ஆளுங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்தாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவங்களும் இதை வந்து கரெக்டாக அந்த டைமில் தான் எந்திரிச்சு உட்காந்து திடீர்னு முழிச்சுக்கிட்டு எப்பா ஏப்பா இப்படிலாம் இப்படி பண்ண, ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இதே வேலையாக போச்சு, அடுத்த வருஷம் இது நடக்கக்கூடாது, இது வரைக்கும் நடந்து நடந்து போச்சு, பாலானது பாலாகி போச்சு, அதுக்கெல்லாம் வந்து அந்த இது அந்த என்ன அதுக்கான அந்த பயிர் அந்த தள்ளுபடி இது அந்த மானியம் அப்புறம் இந்த இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த இது அது பேர் என்ன காம்பன்சேஷன், அதையெல்லாம் வந்து வாங்கி கரெக்டாக கொடுத்துடணும். ஆனால் வருஷம் வருஷம் காம்பன்சேஷன் மட்டுமே வாங்கிட்டு இருக்க முடியாது, அதுக்கான வேலை வேற வழி இல்லை சார். நமக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட் நமக்கு அப்படி ஆகிப்போச்சு. எல்லா இந்தியன் கவர்மெண்ட், எல்லா கவர்மெண்ட்டும் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒட்டுமொத்த இந்தியன் கவர்மெண்ட்டும் அப்படித்தான் இருக்குது. அவங்கள பிடிச்சி நெரிச்சாத்தான் அவங்க இருக்கிற வேலையை பார்ப்பாங்க, இல்லாட்டி கடைசி வரைக்கும் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எது எது தேவையோ, அதாவது எது எது ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கோ, எதை மக்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்களோ அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. மக்கள் அதிகமாக பேச வைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நம்ம கையில் தான் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை, ஏன்னா இப்போ வெறும் இப்போ அந்த முடிஞ்சு டிசம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்க போயிடக்கூடாது. அங்கே போயிட்டு வயலில் நடவு நடுறதோ இல்லை அடுத்து என்ன வெள்ளாமை பண்ணலாம்னு நினைக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் உட்காந்து இப்போ உட்காந்து யோசிக்கக்கூடாது. வெள்ளாமை பண்ணால் எப்படி அதை நம்ம திரும்ப நம்ம கைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதை சேர்த்து பார்க்கணும். உண்மையிலே இதுக்கு ஒரு இப்போ இந்த துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து ஏறிக்கிட்டு வருது. அது ஏன் அப்படின்னா அவங்க தொடர்ந்து போராடுறாங்க. இப்போ நம்மளும் அதே மாதிரி தான் ஒரு பேச்சுக்கு இதில் வந்து எந்த அரசாங்க பக்கமும் யாரும் நிற்கக்கூடாது. முதல்ல நல்லா கேட்டுங்க, எந்த அரசாங்கத்துக்கும் வக்காலத்தும் வாங்கக்கூடாது.
ஏன்னா இதுக்காக முழுக்க முழுக்க நம்ம அவங்க பக்கம்தான் நிற்கணும், அவங்க கஷ்டத்தை உணரணும். விவசாயிகள் என்னென்ன பண்றாங்க, எவ்வளோ பாடுபடுறாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படுறது பூராமே நமக்காகத்தான். இப்போ விவசாயம் பண்ணி யாரும் உட்காந்து பெரிய BMW கார்லையோ இல்லை இந்த ECRல இல்லை வேறு ஏதாச்சும் பீச் ஓரமாக வீடு வாங்கிட்டோ வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வெளிநாடு டூர் போய்கிட்டோ அப்படிலாம் யாரும் இங்கே ரொம்ப சந்தோஷமாலாம் இல்லை. அவன் அக்கௌண்ட்டில் சேவிங்ஸ்ன்னு ஒன்று இருந்தாலே பெரிய விஷயம். இவ்வளவு ஏன் சார் வாங்கின கடனை கொடுத்துவிட்டு நிம்மதியாக இருந்தாலே பெரிய விஷயம் அதெல்லாம். ஏன்னா ஒவ்வொரு அந்த நெல் மணி சதறது இல்லைங்களா, அந்த சதறது ஒவ்வொன்றும் அவன் பொண்டாட்டி புள்ள விட்டு நகை, அவன் நம்பி இருந்த நிலம், அவன் சேர்த்து வச்சிருந்த காசு, இதெல்லாம் தான் அங்கே சதறி முளைச்சி வீணா போ. அதனால தான் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க கோட் சூட் போட்டு வெள்ளையும் சொல்லையுமாவும் இருக்கிறாங்க. போய் பாருங்க, எந்நேரமும் வயலில் உட்காந்து ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க சார். அவங்களுக்காக நாம் நிற்கிறது, தவெக தலைவர் நிற்கிறது சரிதான். அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே அவங்க பக்கம்தான் நிற்பாங்க. இவ்வளவு ஏன் திமுக எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க பக்கம்தான் நிற்கும். ஏன்னா அதுதான் நியாயம், அப்படித்தான் பண்ணணும். அதை ஒரு கண்டினியூட்டியாக பண்ணாங்கன்னா பரவாயில்ல. இப்போ திடீர்னு எந்திரிச்சு விஜய் அவர்கள் அந்த நெல் பயிர் இருக்கு இல்லையா, 30 நாள் sir full out of coverage. இந்த மூணுல இருந்தா நிலாவுக்கு போனால் எப்படி திடீர்னு அந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா ஒரே இருட்டாக இருக்கும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு இருட்டுக்குள்ள உட்காந்துருக்க மாதிரி 30 நாள் 30 அமாவாசை உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்து வந்துருக்காப்புல. ஒரு இளவும் தெரியாது, வெளியில என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, அவர் கட்சி பிரச்சனை என்னன்னு தெரியாது, அவர் கட்சியினால என்னென்ன பிரச்சனை ஊருக்குள்ள இருக்கு எதுவும் தெரியாது, ஒரு இளவு. இப்ப திடீர்னு கிளம்பி வந்து நேற்றுக்கு அது முடிஞ்சுல்ல, கரூரோட மேட்ரு முடிஞ்சுல்ல, அந்த கான்ஃபரன்ஸ் காலில் முடிஞ்ச கையோட அடுத்து நம்ம எப்படி தயார், அது ஒரு குஷி, அது ஒரு சந்தோஷம். எப்ப ரிலீஸ் ஆயிட்டு இந்த இதுல ஜெயிலில் உட்காந்துருக்க பெயில் கிடைக்காம உட்காந்துருப்பாயில்ல, திடீர்னு பெயில் கிடைச்சிருச்சு ஒரு நாளைக்கு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, இனிமே நீ சைனு கூட பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆளை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, என்ன ஒரு சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சின்றது எந்த இடத்துலயுமே கிடையாது, எங்கேயுமே இல்லை. மனுஷன் பயங்கர ஃப்ரீயா இருக்காப்புலன்னா பார்த்துங்களேன். உடனே ஒரு அறிக்கை, இதெல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க போல. இனிமேல் டெய்லி ஒரு அறிக்கை, எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. அறிக்கை வர்றதுக்கு நீங்க பேசாம ஒரு ப்ரெஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாமே சார், எதுக்கு பார்ட்டி ஆரம்பிச்சீங்க, எதுக்கு பார்ட்டி ஆரம்பிச்சீங்க? எங்க அதே அறிக்கை வெளியில வந்து வீடியோல ப்ரெஸ்ஸை கூட்டி ஒரு தடவை சொல்லு பார்ப்போம், ஒரு முறை சொல்லுங்களேன். நீங்க கேட்க கூடாதுன்னு சொல்லல, இதுக்கு நான் வரைக்கும் இங்க உட்கார்ந்து கேள்வி கேட்டாயில அந்த கேள்விக்கு என்ன பதில்? ஒண்ணு இல்லை. இப்ப அந்த அம்மா ஒரு அம்மா கேட்குது, வராத ஒரு அம்மா கேட்குது. அதான் அங்க செத்து போனவங்க எல்லாம் கூட்டிட்டு போனாங்கல்ல, கூட்டிட்டு போனதுல ஒரிஜினலா அந்த இதுக்கு சொந்தக்காரங்க நான் தான். என் புருஷன் செத்து போயிட்டார். ஆனா என் புருஷனோட அக்காவை கூட்டிட்டு போயிட்டு உள்ள உட்கார வச்சு இவங்க தான் அந்த குடும்பத்தோட ஆளுன்னு சொல்லி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு அவங்களை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவீங்களா? ஏப்பா லேட்டா வந்த கரூருக்கு சொன்ன டைமுக்கு வர முடியலையா? அப்படி வர முடியலன்னா ஏப்பா அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ற அப்படியாச்சும் சொல்லி மக்களை கொஞ்சம் கலைச்சு விட்டுருக்கலாமே. கேள்வி கேட்டாங்க, சொன்னீங்களா?
சொன்னீங்களா? எப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பர்மிஷன் கேட்க வேண்டியதானே, திடீர்னு வந்து கேட்குறேன், இன்னைக்கு கேட்குறேன்னு காவல்துறை கேட்டாங்க, சொன்னீங்களா? ஏப்பா காவல்துறை ஒரு 50 மீட்டருக்கு அந்த பக்கம் முன்னாடியே நில்லப்பா, ஏப்பா இங்கே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கப்பா, போவாத, அங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்களே, அது ஏன் நீங்கள் அங்கே நிற்காம அங்கே போய் நின்னீங்க? பதில் சொன்னீங்களா அவங்களுக்கு? எவ்வளவு கேள்விகள் இருக்குது சார் உங்களை நோக்கி. நீங்களாம் முதல்ல கேள்வி கேட்க அந்த வாய் முதல்ல உங்களுக்கு எப்படி வருது? இல்லை அதுதான் தெரிய மாட்டேன். ரொம்ப ஈஸியாக ஒன்றும் இல்லை, கோர்ட்டு கேட்க, ஏப்பா இந்த மாதிரி கரூரில் வந்து இது இவங்க பூந்துட்டாங்க, குண்டர்கள் பூந்துட்டாங்கன்னு சொன்னீங்க, ஆதாரம் இருக்கா? கேள்வி கேட்குறாங்க, இருக்கா? பதில் சொல்ல முடியுமா? இந்த உங்கள் மாவட்ட செயலாளர் மனைவி என்னென்னமோ பேசினாலே அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? பதில் சொல்ல முடியுமா? இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லிட்டு நம்ம அதை கேள்வி கேட்கறது மட்டும் புத்திசாலித்தனம் இல்லை சார். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ற வந்தா நியாயஸ்தன், புத்திசாலி, எல்லா கர்மமும் வச்சுக்கலாம். தலைவன் இளைவன் வெறும் கேள்வியை மட்டும் கேட்டுட்டு போயிருவியா நீ? உசுறு போச்சு, உசுறு போனதே மசுறு போன மாதிரி நினைச்சிட்டு இருந்தீல்ல, அப்படித்தானே இருந்து உட்கார்ந்து இருந்த. பதில் சொல்லாம இருந்தா பெரிய புத்திசாலியா, பெரிய சாணக்கியன நீ? கேள்வி கேட்பாங்கல்ல. பயிர் போனது தப்பு, அதை விட்டது தப்பு. ஆனா அதை கேட்க நீ போயிட்டு இறங்கி போய் பார்த்தியா நீ? இப்ப என்ன பண்ணலாம்? பயிர் அந்த விவசாயிகளுக்காக எல்லாரும் நெல் மூட்டையை தூக்கிட்டு பனையூருக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்றேன், நஷ்ட ஈடு தரேன்னு சொல்லலாமா? இல்லை என்ன இது வரைக்கும் நீ எங்கெங்க நீ போயிருக்க, ஃபீல்டு விசிட் எங்கே அடிச்சிருக்க? நீ போன ஒரே ஒரு இடம் பனையூரை தாண்டி பரந்தூர் மட்டும்தான் பிரச்சனைக்காக, மக்களோட பிரச்சனை. அங்கேயும் போயிட்டு எவ்வளவு நேரம் நீ நின்ன? அங்கேயும் போயிட்டு எவ்வளவு நேரம் நின்ன? அதுக்கப்புறம் அந்த பரந்தூரை பத்தி ஏதாச்சும் ஒரு வார்த்தை நீ பேச, அதை கண்டினியூ ஏதாச்சும் ஒன்று பண்ணிருப்பியா? போயிட்டு ஏதோ கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு வாழ்த்து கொடுத்து கிஃப்ட் கொடுத்து போற மாதிரி நீ மட்டும் போயிட்டா? இல்லை அதுக்கப்புறம் இருக்கணும்ல சார். நம்ம அதான் பின்னாடி அவ்வளோ பேர் நிற்கிறாங்க உங்களை நம்பி. தமிழ்நாட்டை நான் தலைகீழாக போட்ட போறேன், மொத்தமாக நான் மாற்ற போறேன், நான் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பயங்கர சிரிப்போட தான் இருப்பாங்க. அழுக சத்தன்றது தமிழ்நாட்டில் எங்கேயுமே கேட்காது. பேசுனீங்கல்ல, 41 குடும்பம் அழுதுட்டு இருந்துச்சு, 30 நாள் மூடிட்டு உள்ளதானே உட்கார்ந்து இருந்த, கதவை மூடிக்கிட்டு வெளியில வந்து எங்கேயாச்சும் இந்த கருமம் நடக்குமா? முதல்ல இந்த 3ஆம் நாள் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எதுக்கு இடையில ஒரு 27 நாள் கேப்பு என்ன பண்ணிட்டு இருந்தியா? ஏதாச்சும் ஒரு அப்டேட், சின்ன அப்டேட். இன்னைக்கு உட்காந்து எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போலீஸை பர்மிஷன் கேட்டோம், மண்டபத்தில் பர்மிஷன் கேட்டோம், நாங்கள் எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்த்தோம், எல்லாமே எங்களுக்கு பயங்கரமான நெருக்கடி கொடுக்க. இந்த கருமத்தை சொல்ல வேண்டிய சொல்லியிருந்தா அன்னைக்கு அதுக்கான பதிலெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஏன் மண்டபம் கொடுக்கல? இவங்களை நம்பி எவன்டா மண்டபம் கொடுக்குறது? எவனாச்சும் உருப்படியா ஒருத்தன் ஏதாச்சும் ஒன்றை ஃபாலோ பண்ணுவானா? உள்ள விழுந்து எவனாச்சும் ஒருத்தன் செத்து போயிட்டானா நாளை ஏன் மண்டபத்தை எது சவக்கடங்க வச்சுக்கிறதா நான் கேட்பாளா? அவன் அதுக்காக தான் அவங்க கொடுக்காம இருந்தது. போலீஸ்ல பர்மிஷன் கொடுக்கல. யோ இங்க கேட்டாங்க, டிஜிபிட்ட கேட்டாங்க, நான் போய் எஸ்பிட்ட கேட்க சொன்னப்பா. அவங்க கேட்காம பேசாம ஊரெல்லாம் வேற எங்கெங்கேயும் சுத்திட்டு இருக்காங்க, எஸ்பி ஆஃபீஸ் அட்ரஸ் தெரியாம. அவங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களா? இப்படி எல்லாத்துக்கும் இதே வேலையாவே திரியிறாங்க.
இவங்க பண்ற அரசியல் பூராமே முழுக்க முழுக்க இவங்க என்ன அரசியல் பண்றாங்கன்றது இல்லை, இவங்களுக்கு என்ன அரசியல் பண்ண சொல்றாங்க. இவங்களோட மெயின் அஜெண்டா வெறும் திமுகவை எடுக்கிறது மட்டும்தான், வெறும் திமுகவை எதிர்த்து பேசுறது மட்டும்தான். ஏன் திமுகவை எதிர்த்து பேசுறோம்? திமுக என்ன செய்யல மக்களுக்கு? திமுகனால மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க? ஏதாச்சும் ஒன்று சொல்ல, ஏதாச்சும் ஒன்று சொல்ல. பிரச்சனை இல்லாத கவர்மெண்ட்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடையாது. ஒண்ணு இல்லை, உங்க கட்சியை எடுத்துக்க, கவர்மெண்ட் உங்க கட்சியை எடுத்துக்க, அந்த கட்சியில என்னென்ன இருக்கு, அந்த கட்சியில எவ்வளவு பிரச்சனை, ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு ஆக்டிவிட்டி இல்லை, அதுக்குள்ள அடிப்படையிலேருந்து மேலே வரைக்கும் அத்தனை வரையும் மாத்தி திரும்ப ரீஸ்ட்ரக்சர் பண்ணணுன்ற சொல்றாங்க சார். நடக்கும். bussy anand கூடிய சீக்கிரம் வெளியில, கூடிய சீக்கிரம் வெளியில தூக்கி கொண்டு பாண்டிச்சேரியில டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. முத முதல்ல கட்சியில டிரான்ஸ்ஃபர் நடக்கிறது இதுதான். இது எல்லாமே நடக்குது. இவங்களுக்கு ஒன்றும் பெருசா அஜெண்டாலாம் ஒன்றும் கிடையாது சார். இவங்க அஜெண்டாவே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. திமுகவை எங்களால் அடிக்க முடியலை, திமுகவை யாராலையுமே தமிழ்நாட்டில் அடிக்க முடியலை. அதனால எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமாக ஒரு அணியில் நின்று திமுகவை எப்படியாச்சும் அவங்க மேலே எதையாச்சும் ஒன்று சுமத்தி அவங்கள அதாவது மக்கள் ஒட்டு மொத்தமாக தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ இல்லைன்னா சொல்லவே முடியாதுங்க. இல்லைன்றவங்க 2026 ரிசல்ட் பாருங்க, தெரிஞ்சு போயிடும். பார்ப்போம். நன்றி.